மேஷம். இன்று மற்றவர்களின் உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும். பகைகளில் வெற்றி கிடைக்கும். பணவரத்து தாராளமாக இருக்கும். கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, வெளிர் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு ஒன்பது. ரிஷபம். இன்று மனதில் தைரியம் பிறக்கும். வாக்குவன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். உங்களது உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, வெளிர் பிரவுன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. மிதுனம். இன்று தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் விலகி மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது. கடகம். இன்று குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி காணப்படும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். வாகனங்கள், சொத்துக்கள் வாங்க ஆர்வம் காட்டுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. சிம்மம். இன்று மற்றவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தரும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். கிளைகளை விரிவுபடுத்த முழுகவனம் செலுத்துவீர்கள். மன அமைதி கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு. கன்னி. இன்று எதை பற்றியாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கும் மனநிலை இருக்கும். உங்கள் மீது மற்றவர்கள் கோபப்பட முடியாத அளவு நடந்து கொள்வீர்கள். மனக்கவலை குறையும். பணவரவு இருக்கும். பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து ஏழு. துலாம். இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வீண் பழி நீங்கும். சில்லறை சண்டைகள் சரியாகும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக காணப்பட்டாலும் பணம் வருவது தடைபடாது. பார்ட்னர்கள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு இருந்தாலும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் அது குறையும். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. விருச்சிகம். இன்று குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊடல் நீங்கும். பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி சிந்தனை மேலோங்கும். உறவினர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஒன்பது. தனுசு.
இன்று அக்கம்பக்கத்தினருடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பணவரவு திருப்தி தரும். வீடு மனை பற்றிய கவலை குறையும். குடும்ப பிரச்சனை தீரும். கடன் கட்டுக்குள் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஏழு. மகரம். இன்று பயணம் செல்ல நேரிடலாம். காரிய அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவ முன்வருவீர்கள். வாழ்க்கை துணை மூலம் லாபம் கிடைக்கும். மனதில் இருந்த சஞ்சலம் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஐந்து, ஏழு. கும்பம். இன்று உங்கள் மீது குற்றம் சொல்ல நினைப்பவர்கள் அதனை விட்டுவிடுவார்கள். தொழில் வியாபாரத்தில் சுமாரான முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைப்பதில் சாதகமான பலன் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சற்று கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று. மீனம். இன்று குடும்பத்தில் நிம்மதியும் சுகமும் உண்டாகும். மன வருத்தத்தில் விட்டு சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். கணவன் மனைவிக்கிடையில் சுமூகமான உறவு இருக்கும். பிள்ளைகள் கல்வியில் மேன்மை அடைய தீவிரமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஐந்து, ஒன்பது.